உரித்தான அல்லாஹுவின் இறைநேசர்களே, அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவினுடைய மகத்தான கருணையால் கிருபையால் இன்னும் 2-3 தினங்களில் ரமதானுடைய மாசத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் அடைய இருக்கின்றோம். அந்த ரமதானுடைய மாசத்தை அடையக்கூடிய நாம் அதற்கு முன் ஏற்பாடுகளாக எந்தெந்த காரியங்களையெல்லாம் நாம் செய்ய வேண்டும், எதை விட்டெல்லாம் தவிர்ந்து வாழ வேண்டும், அது குறித்து நம்முடைய மார்க்கம் காட்டக்கூடிய வழிகள் என்ன என்பதை குறித்தெல்லாம் இந்த ஜும்ஆவுடைய மேடையிலே நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். மேன்மை மிக்க பெருமக்களே, நம் குடும்பத்திலே ஒரு திருமணம் நடக்கிறதென்றால் அந்த திருமணத்திற்கு முன் ஏற்பாடுகளாக பல விஷயங்களை நாம் செய்வோம். மகால் பிடிப்பதிலிருந்து, உணவு ஏற்பாடுகளிலிருந்து, இதர பல துணிமணிகள் எடுப்பதிலிருந்து எல்லா விஷயங்களையும் ஒரு திருமணத்திற்கு முன்னால் நாம் முன் ஏற்பாடுகள் செய்வோம். நீண்ட நெடிய தூரம் பயணம் செல்லக்கூடிய நாம் அந்த பயணத்திற்குண்டான முன் ஏற்பாடுகளை நாம் செய்வோம். ஒரு வீடு கட்டுவதாக இருந்தாலும் சரி, அந்த வீடு கட்டுவதற்குண்டான ஏற்பாடுகளையும் முன்னால் நாம் செய்து முடிப்போம். இப்படி வரிசையாக உவமைகளை, உதாரணங்களை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். நாம் அன்றாட வாழக்கூடிய இந்த துன்யாவிலே, இந்த உலகத்திலே, அந்த உலகத்தினுடைய இன்பங்களுக்காக வேண்டி எவ்வளவு கண்ணும் கருத்துமாக முன்னேற்பாடுகளை மிகச் சரியாக செய்யக்கூடிய நாம், அல்லாஹ் நமக்கு 12 மாதங்களை கொடுத்து அந்த 12லேயும் மிகச் சிறப்பான, சங்கையான, உயர்வான மாதமாக இருக்கக்கூடிய ரமதான் மாசத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். அந்த ரமதானுடைய மாசத்தை நாம் நெருங்க நெருங்க அதற்குண்டான முன் ஏற்பாடுகளை செய்யக்கூடிய தார்மீக கடமை ஒவ்வொரு முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர்களின் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. ரமதானுடைய மாசம் என்பது அது ஒரு கடல், நன்மைகளின் கடல் என்று சொல்லலாம். ரமதான் மாசம் என்பது நன்மைகளின் கடல். அந்த கடலுக்குள்ளே நிறைய பொக்கிஷங்கள் உள்ளே இருக்கிறது. அதனால்தான் பூமியினுடைய மூன்றில் ஒரே ஒரு பகுதி தான் நாம் வாழக்கூடிய இந்த நிலப்பரப்பு. பேலன்ஸ் இருக்கக்கூடிய 3 பகுதிகள் நீர்ப்பரப்பு என்பதாக நமக்கு தெரியும். அந்த கடலுக்குள்ளே நம்முடைய சிந்தனைகளால் சிந்திக்க முடியாத அளவிற்கு பொக்கிஷங்கள் இருக்கும். அந்த கடலுக்குள்ளே மூழ்கி ஆழ்கடலுக்குள்ளே சென்று முத்தெடுப்பவர்களும் உண்டு. அதே கடலுக்குள்ளே மூழ்கி சென்று சங்கு எடுப்பவர்களும் உண்டு. அதே கடலுக்குள்ளே மூழ்காமல் வலையை வீசி மீன் பிடிப்பவர்களும் உண்டு. அதே கடலிலே மூழ்காமலும் அவர்கள் கப்பலிலே போட்டிலே பயணம் செய்யாமலும் கரையோரமாக நின்று காலை மட்டும் கழுவி கொண்டு வருபவர்களும் உண்டு. அதே கடலிலே காலை கூட நனைக்காமல் வெகு தூரத்திலே அமர்ந்து அதை பார்வையிடக்கூடியவர்களும் உண்டு. 5 நபர்களை உவமை காட்டியிருக்கின்றேன். இந்த 5 நபர்களுக்குள் நாம் சங்கெடுப்பவர்களா, முத்தெடுப்பவர்களா, வலையை வீசி மீன் பிடிப்பவர்களா, அல்லது காலை மட்டும் நனைத்துவிட்டு செல்லக்கூடியவர்களா, அல்லது வெகு தூரத்திலே இருந்து பார்வை மட்டும் பார்த்துவிட்டு அதை அனுபவிக்காமல் செல்லக்கூடியவர்களா என்பதை நமக்கு நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய தார்மீக கடமை நமக்கு இருக்கிறது. நான் ஆரம்பத்திலே சொன்னேன் அல்லவா, ரமலான் மாசம் என்பது நன்மை தரக்கூடிய ஒரு கடல். அந்த கடலுக்குள்ளே நோன்பு என்ற மகத்தான அமல் இருக்கிறது, முத்தை போன்று. அந்த கடலுக்குள்ளே, ரமலான் என்ற கடலுக்குள்ளே குர்ஆன் என்ற அற்புதமான வேதம் இருக்கிறது, சங்கை போன்று. அந்த கடலுக்குள்ளே தான தர்மங்கள், ஜக்காத்துகள் இருக்கிறது, திக்ருகள் இருக்கிறது, வலையை வீசி மீன் பிடிப்பதை போன்று. அந்த கடலுக்குள்ளே ஒரு சில அமல்கள் குறைவாக குறைவாக செய்யக்கூடிய நபர்கள், நிறைய அமல்கள் இருந்தாலும் குறைவாக செய்யக்கூடிய நபர்களும் அதற்குள்ளே இருப்பார்கள். இப்படி ரமலான் என்ற கடலுக்குள்ளே தஹஜத் இருக்கிறது, தராவீஹ் இருக்கிறது, திக்ரு இருக்கிறது, குர்ஆன் இருக்கிறது, நோன்பு இருக்கிறது, உபரி வணக்க வழிபாடுகள் இருக்கிறது, சஹர் இருக்கிறது, இஃப்தார் இருக்கிறது. இப்படி நிரம்ப காணக்கூடிய ஒரு பொக்கிஷத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா விரல் விட்டு எண்ணக்கூடிய 3-4 தினங்களிலே அதை நமக்கு அடைய வர இருக்கிறது, அடைய நாம் இருக்கின்றோம். கண்ணியமான பெருமக்களே, இந்த 5 கேட்டகிரியிலேயே ஆக மோசமான ஒரு கேட்டகிரி என்னவென்றால், கடைசியாக வெகு தூரத்திலே இருந்து பார்வையிட்டு அதில் காலையும் நனைக்காமல் செல்லக்கூடியவர்கள் மோசமானவர்கள். ரமலான் மாசத்தை அடைந்தும் கூட, உடலிலே தெம்பிருந்தும் கூட, எல்லா சக்திகளும் இருந்தும் கூட நோன்பு வைக்காமல் கடத்தக்கூடியவர்கள். ரமலான் மாசத்தை அடைந்தும் கூட அல்லாஹுவினுடைய நினைவில்லாமல் பாரோமுகமாக எல்லா அமல்களையும் விட்டும் அவர்கள் வெகு தூரம் செல்லக்கூடியவர்கள். ரமலானை வெகு தூரத்திலிருந்து அங்கு நடக்கக்கூடிய காட்சிகளை மட்டுமே கண்டுகளிக்கக்கூடியவர்கள். இவர்கள்தான் மிக மோசமான ஐந்தாவது கேட்டகிரி என்பதாக நமக்கு மார்க்கம் சொல்லித்தரும். கண்ணியமான பெருமக்களே, நாம் முத்தெடுக்கக்கூடிய முதல் தரத்திலே நாம் இருக்க வேண்டும். எல்லா அமல்களையும் மிகச் சரியாக நான் செய்வேன் என்ற தீர்மானத்தை, உறுதிப்பாட்டை நமக்கு நாமே போட்டுக்கொள்ள வேண்டும். அது ஒரு சூப்பர் மார்க்கெட். ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே எல்லாமே இருக்கும், எல்லாம் இருக்கும். உள்ளே நுழைந்தால் நமக்கு தேவையான அனைத்தையும் பகுதி பகுதியாக பிரித்து வைத்திருப்பார்கள். அந்தந்த பகுதிக்கு சென்று அதை எடுக்கலாம். அதுபோன்று ரமலான் மாசம் என்பது அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு சூப்பர் மார்க்கெட், நன்மையினுடைய மார்க்கெட். அந்த நன்மையினுடைய மார்க்கெட்டிலே எதை எப்படி எடுக்க வேண்டும் என்ற மிக கவனத்தோடு நாம் அதை செயல்பட்டோம் என்றால், இரையச்சத்தோடு நாம் செயல்பட்டோம் என்றால், அல்லாஹ்வினுடைய பொருத்தம் கிடைக்க வேண்டும் என்பதாக நம்முடைய அமல்களை சீரமைத்துக் கொண்டோம் என்றால், வாழ்க்கையில் வெற்றியுள்ள ஒரு முஃமினாக நாம் ஆக்கப்படுவோம் என்பதைத்தான் நம்மளுடைய மார்க்கமும் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு தெளிவுபடுத்தி தருகிறது. கண்ணியமான மேன்மை மிக்க பெருமக்களே, முன்னேற்பாடுகள் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் தார்மீக கடமைங்க. அதுல ரமலானுடைய மாசம் இருக்கல்லவா, அந்த ரமலானுடைய மாசத்திலே கண் விழித்ததிலிருந்து கண் உறங்க செல்லும் வரைக்கும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த நேரங்களை எப்படி வகுத்துக் கொள்வது? அதிகாலை போட்டு எழுதுங்கள். அதற்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே நான் பாவ மன்னிப்பு கேட்டு துவா செய்யுவேன். இரண்டாவதாக அதற்கு நீங்கள் எழுதி ஒரு 10 நிமிடத்தை ஒதுக்குங்கள். தஹஜத்துக்கு ஒரு கால் மணி நேரத்தை ஒதுக்குங்கள். சஹர் என்று சொல்லக்கூடிய அந்த காலை உணவு, நோம்பிற்காக வேண்டி சாப்பிடக்கூடிய அந்த உணவை நான் சாப்பிடுவேன். மூன்றாவது அமலாக அதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சஹர் நேரத்தில் இது அல்லாத வீண் பேச்சுக்களை விட்டும் நாம் தவிர்த்து இருக்க வேண்டும். அதற்கு பிறகு நான் சுபுகு தொழுகுவேன். சுபுகு தொழுதற்கு பிறகு 100 தடவை இஸ்திக்ஃபார் என்று சொல்லக்கூடிய அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுவேன். அதற்கு பிறகு நான் குர்ஆனுடைய 2 பக்கங்களையாவது நான் ஓதிவிட்டு வீட்டுக்கு செல்லுவேன் என்ற தீர்மானத்தை போடுங்கள்.
எல்லாத்துக்குமே ஒரு வரமுறை இருக்கா இல்லையா? காலையில் எழுந்தவுடன் பல் துலக்குவேன், குளிப்பேன், டீ குடிப்பேன், சாப்பிடுவேன், ஆடைகளை புதிதாக அணியுவேன், என்னுடைய அலுவலகங்களுக்கு நான் செல்லுவேன், இந்த நேரத்தில் நான் மதிய உணவிற்கு வருவேன், இந்த நேரத்திற்கு மீண்டும் கடைக்கு செல்லுவேன், கடைசியாக முடித்துவிட்டு வருவேன் என்பதாக 365 நாட்களும் சுழண்டு சுழண்டு இப்படியே சென்று கொண்டிருக்கிறதா இல்லையா? அல்லாஹ் சொல்லுவான், சுழண்டு செல்லக்கூடிய அந்த உன் வாழ்க்கையிலே கொடுப்பது அனைத்தையும் கொடுப்பவன் நான், அனைத்தையும் கொடுப்பவன் நான். ஆனால் இந்த நோம்புக்கு கூலியே நான் உனக்கு கொடுக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்றான். மற்ற எல்லா அமல்களுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு கூலியை நிர்ணயம் செய்து வைத்திருக்கின்றான். தர்மம் செய்தால் ஒரு ரூபா தர்மம் செஞ்சா 10 நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். ஹஜ் செய்தால் அதற்குண்டான நன்மையை கொடுக்கின்றான். தொழுதால் 27 மடங்கு நன்மைகளை கொடுக்கின்றான். இப்படியெல்லாம் அமல்களுக்கு அல்லாஹ் நன்மைகளை பிரித்து வைத்திருக்கக்கூடிய ரஹ்மான் நோன்புக்கு மட்டும் அல்லாஹ் நன்மையை பிரித்து வைக்கவில்லை. 10ஆக பிரிக்கவில்லை, 27ஆக பிரிக்கவில்லை, 50ஆக 700ஆக அல்லாஹ் பிரிக்கவில்லை. அல்லாஹ் சொல்றான், ரமலான் மாசத்திலே நீங்கள் நோன்பு நோற்றால் அந்த நோன்பிற்கு கூலியை நான் தருகின்றேன் என்று அல்லாஹ் சொல்றான். தரக்கூடிய ஆள் யாருங்கிறத வச்சு வரக்கூடியது எவ்வளவு என்பதை கணித்து விடலாம். அதான நியதி, உலகத்துடைய நியதி. ஒரு நடுத்தரவாதி என்றால் அவருக்கு தகுந்தாற் போலதான் கொடுப்பார். ஒரு ஏழை என்றால் அந்த ஏழைக்கு எவ்வளவு முடியுமோ அதற்கு தகுந்தாற் போல் கொடுப்பார். பணம் படைத்தவர் என்றால், செல்வந்தர் என்றால் அந்த செல்வந்தருக்கு எவ்வளவு முடியுமோ அதை கொடுப்பார். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவன் கொடுக்கிறான் அப்படின்னா செல்வந்தருக்கெல்லாம் செல்வந்தவன் ரஹ்மான். அப்ப எவ்வளவு பெரிய கூலிகளை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு தருவான். அதனால்தான் அல்லாஹ் சொல்றான், நீங்கள் வைத்துக் கொண்டு ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே அந்த பேப்பரை பார்த்து பார்த்து இந்த நேரத்திலே இந்த அமல்களை நான் செய்வேன், ஃபர்து தொழுகையை விடாமல் ஜமாத்தோடு நான் தொழுகுவேன், இஃப்தார் செய்வேன், அதற்கு முன்னால் நான் துஆ செய்வேன். எல்லா விஷயங்களிலேயும் நாம் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதைத்தான் நம்முடைய மார்க்கம் அழகாக நமக்கு வடிவமைத்து தருகிறது. ஒரு 10 விஷயம் ரமதானுடைய மாசத்தை நாம் அடைந்து விட்டால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு 10 விஷயத்தை அந்த ரமதான் மாசம் நமக்கு செய்கிறது என்பதாக ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். அந்த 10ஐ மட்டும் சொல்லி நான் நிறைவுக்கு வருகின்றேன். முதலாவதாக, ரமலானை ஒரு முஃமின் அடைந்து கொண்டால், ஒரு முஸ்லீம் அடைந்து கொண்டால், அது ஆணோ பெண்ணோ அடைந்து கொண்டால் முதலாவதாக அவனுக்கு கிடைக்கக்கூடியது என்ன தெரியுமா? உயர்வு.
என்னது? உயர்வு அவனுக்கு கிடைக்கிறது. எப்படி உயர்வு கிடைக்கிறது? யாரின் மூலியமாக உயர்வு கிடைக்கிறது? மலாய்க்கத் என்று சொல்லக்கூடிய வானவர்கள் விண்ணிலே பேசிக் கொள்கிறார்களாம், அப்துல்லாவுக்கு இது 40வது ரமலானை அடைந்து கொண்டார் என்று பேசுகிறார். அப்துல் ரஹ்மான் 70வது ரமலானை அடைந்து கொண்டார் என்று பேசுகிறார். அபூபக்கர் 30வது ரமலானை அடைந்து கொண்டார் என்பதாக அவரவர்கள் அடைந்த அந்த வருட கணக்கை பெருமை பாராட்டி பேசக்கூடிய ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் கொடுக்கின்றான். யாருக்கு? ரமலானை அடைந்தவருக்கு, இல்லையா? ஒரு நபரை உலகத்திலேயே பார்க்கிறோம், அவருக்கு 10 வீடு இருக்குங்க, 4 தோப்பு இருக்குங்க. அவருடைய சொத்தை வைத்து அவருடைய கண்ணியம் உயர்ந்துகிட்டே போகும். போகுமா போகாதா? அவருடைய பதவியை வைத்து அவருடைய கண்ணியம் உயர்ந்து கொண்டே போகும். அது மாதிரிதான் ரமலானை அடைந்து கொள்ளக்கூடிய நமக்கு அல்லாஹ் நம்முடைய ஆயுட்காலத்திலே எத்தனை ரமலானை அடையும் பாக்கியத்தை தந்தானோ அத்துணை எண்ணிக்கைகளை வைத்து நம்மளுடைய அந்தஸ்தை உயர்த்தி பேசக்கூடிய அற்புதமான ஒரு வேலையை முதலாவதாக இந்த ரமலான் மாசம் நமக்கு செய்கிறது. இரண்டாவதாக இந்த ரமலான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல சஹாபாக்கள் கேட்பாங்க, ஐயுல் அமாலி அஃதல் யா ரசூலுல்லாஹ் என்று கேட்பாங்க. அமல்களிலேயே சிறந்த அமல் எது என்ற கேள்விக்கு நபிகள் நாயகத்தினுடைய பதில் என்ன தெரியுமா? நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். சூமு, நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள், அதுதான் சிறந்த அமல் அமல்களிலேயே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஏனென்றால் மற்ற அமல்கள் எல்லாம் கண்ணுக்கு தெரியும்படி இருக்கும். தொழுதா 4 பேர் பார்ப்பாங்க, தான தர்மம் கொடுத்தா எப்படியாவது ஒரு ஆள் 2 ஆள் கண்ணுல பற்றும், திக்ர் தஸ்பீஹ் செய்யும் பொழுது கையில உருட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது அதுவும் கண்ணுல பற்றும். இந்த நோன்பு மட்டும்தான் வெரிஃபிகேஷனே பண்ண முடியாது. நோன்புன்னு ஒருத்தர் சொன்னார்னா நம்ம நம்பித்தான் ஆகணும். அவர் நோன்பே வைக்கலன்னு வைங்க, நான் நோன்பே வைக்கல, என்னையவே நான் உதாரணம் எடுத்துக்கிறேன், நான் நோன்பே வைக்கல, ஒரு ஆள் என்கிட்ட கேட்கிறாரு, நான் நோன்புன்னு நான் சொல்றேன்டா, அவர் என்னை நம்பித்தான் ஆவார். முகஸ்துதியே இல்லாத ஒரு அமல் உலகத்திலே நோன்பு மட்டும்தான், இல்லையா? அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அமல்களிலேயே சிறந்த அமல் அது நோன்பு நோற்பதுதான் என்பதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால ஃபர்லான ரமலான் நோன்பை எக்காரணத்தை கொண்டும் விடக்கூடாது. பைத்தியங்கள் வைக்க தேவையில்லை, கர்ப்பிணி பெண்கள் வைக்க தேவையில்லை, பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் வைக்க தேவையில்லை. அதே போன்று நோயாளி என்பதாக மருத்துவர்களால் தரச்சான்று வழங்கப்பட்டவர்கள் எந்த நோயாக இருக்கட்டும் வைக்க தேவையில்லை. குடுகுடு கிழவர்கள் அதற்குண்டகிரியை தாண்டி வயது பருவமடைந்த யாராக இருந்தாலும் சரி நோன்பை கண்டிப்பாக நோற்றே ஆக வேண்டும், அது கட்டாய கடமை என்பதாக நம் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அடுத்ததாக இந்த நோன்பு என்பது நரகத்தினுடைய கேடயமாக இருக்கிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அஸ்ஸௌமு ஜுன்னத்துன், அது ஒரு கேடயம், நரக நெருப்பிலிருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயம். இன்று பாதுகாப்பு அம்சங்கள் நிறைய இருக்கிறது. மழையிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள அதற்கென்று உடைகள், வெயிலிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள அதற்கென்று உடைகள், வாகனத்திற்குள்ளே அமர்ந்து வாகனம் நம்மை பாதுகாக்கிறது. இப்படி வீட்டுக்குள்ளே இருந்தால் வீடு நம்மளை பாதுகாக்கிறது. எல்லாமே பாதுகாப்பு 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 என்பதாக உலகத்திலே போய்கொண்டிருக்கக்கூடிய இத்தருணத்திலே அல்லாஹ் சொல்லுவான், ரமலான் மாசத்திலே நீங்கள் நோற்கக்கூடிய நோன்பு அல் அஸ்ஸௌமு ஜுன்னத்துன், அது ஒரு கேடயம். எதை தடுக்கக்கூடிய கேடயம்? நரக நெருப்பை தடுக்கக்கூடிய கேடயம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்ததாக இந்த ரமலான் மாசம் நமக்கு தரக்கூடிய அற்புதமான ஒரு பண்பு என்னவென்றால் சபுர் என்று சொல்லக்கூடிய பொறுமை. பொறுமை மூன்று விதத்துல நம்ம பொறுமையாக இருக்காங்க ரமலான்ல. மூணு விதம். ஒன்று, வணக்க வழிபாட்டுல பொறுமையா இருக்கும். தராவிகி 20 ரக்காயத்து 1 மணி நேரம் அரை மணி நேரம் பொறுமையா நின்று தொழுகிறோம். இதர பல வணக்க வழிபாடுகளாக பொறுமையா இருக்கும். இரண்டாவது தாத்துல, ஏன்னா அஸ்ஸமு அலத்தா அஸ்ஸபுரு அலத்தா ஒண்ணு, அஸ்ஸபுரு அலல் மாசியா, பாவம் செய்வதிலிருந்தும் நாம் பொறுமையாக இருக்கும். ரமலான் நோன்பு வச்ச பின்னாடி அதிகமாக பாவங்கள் குறைந்து விடும். நம்ம நோன்பா இருக்கோம், நம்ம பாவம் செய்யக்கூடாதுங்கிற உள்ளுணர்வு நம்மை போட்டு குடைந்து கொண்டே இருக்கும். அப்ப பாவங்களிலிருந்து நாம் நம்மை பாதுகாக்கிறது இந்த நோன்பு. அடுத்ததாக சாப்பிடுவது, குடிப்பது, புசிப்பது, உடலுறவு கொள்ளுவது, அதாவது ஆசையை விட்டும் சாப்பிடுவதை விட்டும் பசியை விட்டும் நம்மை என்ன செய்கிறது? பொறுமை காக்க வைக்கிறது இந்த ரமலானுடைய நோன்பு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. சபரை உங்களுக்கு ஈட்டி தரக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக இந்த ரமலானுடைய மாதம் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு வரிசையாக சில விஷயங்களை சொல்லுவார்கள். பாவங்களுடைய கரைகளை நீக்கக்கூடிய ஆற்றலை இந்த ரமலான் மாசம் நமக்கு தந்திருக்கிறது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்லுவாங்க. அஸ்ஸௌமு யத்ஃபிஉன் நார், அந்த பாவத்திலிருந்தும் நரகத்திலிருந்தும் நம்மை பாதுகாக்கக்கூடிய அற்புதமான ஒரு நோன்பு என்றால் ரமலான் மாசத்தினுடைய நோன்பு. இன்னொரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ரெண்டே ரெண்டு அமல்கள் அல்லாஹ்விடத்தில் நாளை வந்து பரிந்துரை செய்யும். ஒன்று ரமலான் மாசம், இரண்டு நாம் ஓதக்கூடிய அல் குர்ஆன் ஷரீஃப். நம்மெல்லாம் கேள்வி எனக்கு கேள்வி எனக்கு நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையா? அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன் இறங்கப்பட்ட மாசம் ரமலான் மாசம். அந்த ரமலான் மாசத்துல நம்ம குர்ஆனை கற்று ஓதாம அதை விட்டுட்டோன்னு வைங்களேன், அல்லாஹ் 5 கேள்விகள் பல பிரிவு மஹ்ஷர் மைதானத்துல குர்ஆன் சம்பந்தமாக 5 கேள்வி கேட்பான். அந்த 5க்கு 5ல 1க்கு பதில் சொல்லாட்டாலும் நம்ம பாதம் நகராது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முதலாவது கேள்வி அல்லாஹ் கேட்பான், திலாவத்துல் குர்ஆன், குர்ஆனை உனக்கு நான் கொடுத்தனே ஓதுனியா? இல்ல. நியூஸ் பேப்பர் படிச்சியா? படிச்சேன். ஸ்கூல் புக்கு படிச்சியா? படிச்சேன். காலேஜில் உள்ள புக்ஸ் எல்லாம் படிச்சியா? படிச்சேன். மற்ற எல்லா வால் போஸ்ட், கண்ட போஸ்ட், அந்த போஸ்ட், இந்த போஸ்ட் எல்லாத்தையும் படிச்சியா? படிச்சேன். ஏன் குர்ஆனை படிக்கல?
பதில் இல்லை. இரண்டாவது கேள்வி அல்லாஹ் கேட்பான், ஹிஃப்துல் குர்ஆன், அந்த குர்ஆன்ல ஒரு சில பகுதிகளை நீ மனப்பாடம் பண்ணினியான்னு அல்லாஹ் கேட்பான். ஸ்கூல்ல போய மனப்பாடம் பண்ணில, வாய்ப்பாடு மனப்பாடம் பண்ணில, எல்லாம் பண்ணில, சினிமா பாடல்களை மனனம் செய்தாயா இல்லையா? அதற்கு நடனமாடினாயா இல்லையா? குர்ஆனிலிருந்து ஒரு குலுஹு அல்லாஹ் சூரா கூட உன்னால் மனனம் செய்ய முடியவில்லையா? ஒரு குல அவுது ரப்பில் ஃபலக்கு கூட உன்னால் மனனம் செய்ய முடியவில்லையா என்று அல்லாஹ் இரண்டாவது கேள்வி கேட்பான். மூன்றாவதாக அல்லாஹ் கேட்பான், ததப்பருல் குர்ஆன், குர்ஆன் சம்பந்தமாக கேட்கக்கூடிய மூணாவது கேள்வி, குர்ஆன் குறித்து நீ உன்னுடைய அறிவை பயன்படுத்தினாயா? அறிவென்றால் சிந்திப்பது. தூணில்லாமல் வானம் அல்லாஹ் படைத்திருப்பதாக குர்ஆனில் சொல்கிறான், அது குறித்து சிந்தித்தாயா? பூமியை அல்லாஹ் உருண்டை என்று சொல்கின்றான், சுற்றி கொண்டே இருக்கிறது, அது குறித்து சிந்தித்தாயா? வானிலிருந்து மழை கொட்டுகிறது, அது குறித்து சிந்தித்தாயா? ஒட்டகம் என்னுடைய அத்தாட்சி என்பதாக நான் சொன்னேன், அது குறித்து சிந்தித்தாயா? கப்பல் கடலிலே பல டன்களை தூக்கி கொண்டு மிதந்து செல்கிறது, அது குறித்து சிந்தித்தாயா? இப்படியெல்லாம் குர்ஆன் குறித்து ஏதாவது சிந்தித்தாயா என்பது அல்லாஹ்வினுடைய மூணாவது கேள்வி. நாலாவதாக அல்லாஹ் கேட்பான் குர்ஆன் குறித்து, அமலுல் குர்ஆன், குர்ஆனை கற்று வெறுமனே வாயிலே சொல்லிவிட்டு அதில் சொல்லப்பட்டதை உன்னுடைய வாழ்க்கையாக அமைத்தாயா இல்லையா என்பதை அல்லாஹ் கேட்பான். அமல் செய்தாயா என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாலாவது கேள்வி கேட்பான். அதற்கு நாம் பதிலை தயாரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக அல்லாஹ் கேட்பான், நஸ்ருல் குர்ஆன், இந்த குர்ஆன் வேதத்தை கற்று பிறருக்கு அதை கற்றுக் கொடுத்தாயா, பரப்பினாயா? நீ மட்டும் கற்றால் போதும் என்பதாக சுயநலத்தோடு நீ வாழ்க்கையை கடத்திவிட்டு வந்திருக்கிறாயா என்ற ஐந்து கேள்விகள் குர்ஆன் குறித்து மட்டுமே அல்லாஹ் கேட்பான். அதைத்தான் நான் சொல்றேன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ரமலான் மாசத்துல ரமலானும் நாளைக்கு வந்து ஷஃபாத் என்று சொல்லக்கூடிய பரிந்துரை செய்யும், இந்த குர்ஆனும் அல்லாஹ்விடத்துல வந்து பரிந்துரை செய்யும். குர்ஆன் ஓதாதவர்கள் ஓத கற்றுக்கொள்ள வேண்டும், அது குறித்து சிந்திக்க வேண்டும், அது குறித்து அமல் செய்ய வேண்டும். அதனுடைய இல்முகளை எல்லாம் நாம் சிந்தித்து செயல்பட்டு அல்லாஹ் சொன்னதன் பிரகாரம் நாம் நடக்க வேண்டும் என்பதை நாம் பார்க்கின்றோம். இப்படி எல்லா விஷயங்களிலேயும் நம்மளுடைய முன் ஏற்பாடுகள் எப்படி உலகம் சார்ந்து இருக்கிறதோ அதுபோன்று மறுமை சார்ந்து நம்மளுடைய முன் ஏற்பாடுகள் இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு இந்த குர்ஆன், இந்த ரமலானை அல்லாஹ் நமக்கு பொக்கிஷமாக நமக்கு தந்திருக்கின்றான். அதில் ரெண்டு செய்தி, அந்த ரெண்டை மட்டும் நான் சொல்லி நிறைவுக்கு வருகின்றேன். ஒன்று, அசர்ல இருந்து மகரிபை வீணாக்கிறாதீங்க. அசர்ல இருந்து மகரிப், அந்த ரெண்டு பகுதி, அசர்ல இருந்து மகரிப்ல இருந்து வரக்கூடிய அந்த பகுதிக்கு மட்டுமே பல ஹதீஸ்கள் வருது. அந்த நேரத்துல நான் தர்றேங்கிறான் அல்லாஹ், கேட்டது கிடைக்குங்கிறான் அல்லாஹ். ரமலான் மாசத்துல கேட்டது கிடைக்கும். அந்த நேரத்துல நமக்கு சிந்தனை நோம்பு கஞ்சி, நமக்கு சிந்தனை வடை சம்சா, நமக்கு சிந்தனை ஜூஸ் தயாரிப்பது, நமக்கு சிந்தனை இப்படியெல்லாம் நம்மளுடைய சிந்தனை போய்கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் அசருக்கு முன்னால் தயார்படுத்துங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. அசருக்கு முன்னால் தயார்படுத்துங்கள். அசரிலிருந்து மகரிப் வரைக்கும் இறைவனுக்காக வேண்டி குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது ஒதுக்கி அந்த நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூன்று பேருடைய துஆவுக்கு உடனே நான் பதில் கொடுப்பேன். நம்பர் 1, நோம்பாளியின் கேட்கக்கூடிய துவா. நம்பர் 2, அநீதி இழைக்கப்பட்டவன் கேட்கக்கூடிய துவா. நம்பர் 3, பயணத்திலே இருக்கக்கூடியவர் கேட்கக்கூடிய துவா. இந்த மூன்றிற்கும் நான் பதில் உடனே கொடுப்பேன். அந்த நேரத்தை நீங்கள் சஹரிலே ஆக்கிக் கொள்ளுங்கள், அந்த நேரத்தை நீங்கள் நோன்பு திறப்பதற்கு முன்னால் நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியெல்லாம் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்ற அற்புதமான விஷயத்தை நமக்கு சொல்லித் தர்றாங்க. கண்ணியமான பெருமக்களே, அந்த ரமதான் மாசத்தை இன்னும் ஒரு சில தினங்களில் நாம் அடைய இருக்கின்றோம். அதை முழுமையாக எப்படி அதை அடைய வேண்டுமோ அப்படி அடைந்து அழகான முறையிலே அமல் செய்து அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய மேன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரும்.